எல்லோருக்கும் தெரியும் ஒரு ரெண்டு மூன்று மாதமா ஒரு மிகப்பெரிய சலசலப்பு இந்த கூட்டணி என்ன ஆக போகுது இது எந்த திசையில போக போது நிறைய பேர் குளிர்காயம் நினைச்சாங்க அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போல் இன்னும் ஓரொரு மணித்துளிகளும் ஒரு அறிவிப்பு வரும் எந்த காலத்திலும் இந்தியா கூட்டணியை யாரும் பிரிக்க முடியாது இது வலிமையாக இருக்கிறது வலிமையாக இருக்கிறது வலிமையாக இருக்கிறது நிகழ்ச்சியுடைய அழைப்பு என்னுடைய பெயர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பெயர் அதேபோல அண்ணன் அண்ணனுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது உரையாற்றுவோர் சிறப்புரையாற்றுவோர் நானும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களும் அவர்களும் உள்ளே வரும்பொழுது அண்ணன் செல்வப் அவர்கள் இல்ல வேற ஒரு முன்னாடி வந்துட்டு ஒரு அவசர அழைப்புக்காக திரும்பி வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார் அதன் பிறகு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சுட்டோம் கடைசி வரைக்கும் இவர் வரமாட்டார் போல இருக்கு இவர் வருவாரா மாட்டாரா நிகழ்ச்சிக்கு பத்திரிகை நண்பர்கள் தலைப்புகள் எல்லாம் ரெடி பண்ணி உதயநிதி அப்சட்டு செல்வ பெருந்தகை அப்சண்ட் நிகழ்ச்சிக்கு தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க கடைசியில அவரும் வந்து அதற்கும் வழி இல்லாமல் அவர் குறிப்பிட்டது போல நிச்சயம் அண்ணன் செல்வ அவர்களும் சரி அந்த இயக்கமும் சரி கரெக்டான நேரத்தில் எங்க வரணுமோ போனாதான வர முடியும் நிகழ்ச்சிக்கு அவர் வந்தோடனே சொன்னாரு மணிக்கணும் நான் லேட்டா வந்துட்டேன்னு நான் சொன்ன மணிக்கணும் நான் சீக்கிரம் வந்துட்டேன் நீங்க என்ன விட சீக்கிரமா வந்துட்டு போயிட்டீங்க இருந்தாலும் கரெக்டா நேரத்திற்கு வந்துட்டீங்க உங்க நீங்க வர்ற அந்த அஞ்சு நிமிஷத்தை எங்களுடைய மாவட்ட செயலாளர் மேனேஜ் பண்ணிட்டாரு அவருக்கு தான் இருக்கிறதுல மிகப்பெரிய சவால் இருந்தாலும் வந்ததற்கு சரியான நேரத்திற்கு அவர் வந்துவிட்டார் இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொள்வது உண்மையாகவே எனக்கு கூடுதல் பெருமை